ஓம் நம சிவாய. இன்னைக்கு நாளைக்கு சனி பிரதோஷம், அது முடிஞ்சதும் பௌர்ணமி. பௌர்ணமியினால் நம்ம வந்து திருவண்ணாமலைக்கு கிரிவல பாதைக்கு வந்திருக்கோம். யாசகம் கேட்டு நம்ம சாமி அவங்களுடைய ஆசிரமத்தில் அண்ணாமலையாருடைய திருப்பாதத்தில் அமர்ந்திருக்காங்க. இவங்க ஐயா சாமி வந்து நந்தின்னு சொல்லுவாங்க. இங்கே நேர் அண்ணாமலைக்கு பின்பக்கத்தில் பரிகார நந்தியை பூஜை பண்ணி இருக்காங்க. நம்ம சாமி திருப்பூரை சேர்ந்தவங்க. அடியார்கள் எல்லாத்துக்கும் இங்கே அன்னதானமும் தர்மங்களும் நடக்கக்கூடிய இடம் இந்த இடம். நம சிவாய். வாங்க சாமி, வாங்க சாமி.
சும்மா காட்டு. அது சாமி காட்டுறது.
ஓம் நம சிவாய். ஹரஹர நம பார்வதீபதே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவருக்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம்பெண்ணூரானாய் போற்றி, காவாய் கலகதரலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வெள்ளிங்கிரி ஆண்டவருக்கு ரோகரா, மனோன்மணியம்மனுக்கு ரோகரா, பார்வதி பரமேஸ்வரனுக்கு ரோகரா, தேவாதி தேவர்களுக்கு ரோகரா, ரிஷிமார்களுக்கு மரோகரா, 63 நாயன்மார்களுக்கு மரோகரா, 18 சித்தர்களுக்கு மரோகரா, 8 திசை காவலர்களுக்கு மரோகரா, வானத்துக்கு மரோகரா, பூமிக்கு மரோகரா, பஞ்சபூத சக்திகளுக்கும் அரோகரா. ஓம் நம சிவாய். என்ன என் குருநாதர் திருவடி போற்றி, அகத்தி மாமுனிவர் திருவடி போற்றி, பதஞ்சலி மாமுனிவர் திருவடி போற்றி, இந்திரன் திருவடி போற்றி, ஓம் சந்திரன் திருவடி போற்றி, ஓம் குபேரன் திருவடி போற்றி, ஓம் 33 கோடி தேவர்கள் திருவடியே போற்றி போற்றி, பிரம்மதேவன் திருவடி போற்றி, ஓம் கலைவாணி திருவடி போற்றி, மகாலட்சுமி திருவடி போற்றி, ஓம் நமோ நாராயணா திருவடிகள் போற்றி, வெள்ளிங்கிரி ஆண்டவர் திருவடி போற்றி, மனோன்மணி தாயார் திருவடிகள் போற்றி, அண்ணாமலை உண்ணாமலையம்மன் திருவடிகள் போற்றி, வெள்ளிங்கிரி மலை கோரக்க சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஹரி ஓம்.
ஐயா ஹரி ஓம். நிமிஷம்
நமோ நாராயண.
கட் பண்ணிட்டீங்களா?